ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
மற்ற இரண்டு சித்தும் ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் போக்ய போகோபகரண போகஸ்தானங்களாயிருக்கும். போக்கியங்களாகிறன விஷயங்கள், போகோபகரணங்களாகிறன சக்ஷுராதிகரணங்கள், போகஸ்தானங்களாகிறன சதுர்தச புவனமும் சமஸ்த தேகமும்.
மற்ற இரண்டு சித்தும் ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் போக்ய போகோபகரண போகஸ்தானங்களாயிருக்கும். போக்கியங்களாகிறன விஷயங்கள், போகோபகரணங்களாகின்றன சக்ஷுராதிகரணங்கள், போகஸ்தானங்களாகிறன சதுர்தச புவனமும் சமஸ்த தேகமும். மற்ற இரண்டு சித்தும் ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் போக்ய போகோபகரண போகஸ்தானங்களாயிருக்கும். போக்கியங்களாகிறன விஷயங்கள், போகோபகரணங்களாகிறன சக்ஷுராதிகரணங்கள், போகஸ்தானங்களாகிறன சதுர்தச புவனமும் சமஸ்த தேகமும். மற்ற இரண்டு சித்தும் ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் போக்ய போகோபகரண போகஸ்தானங்களாயிருக்கும். போக்கியங்களாகிறன விஷயங்கள், போகோபகரணங்களாகிறன சக்ஷுராதிகரணங்கள், போகஸ்தானங்கள் ஆகிறன சதுர்தச புவனமும் சமஸ்த தேகமும்.
இதில் முற்பட்ட அச்சித்துக்கு கீழெல்லை உண்டாய் சுற்றும் மேலும் எல்லையின்றிக்கே இருக்கும். நடுவிலச்சித்துக்கு சுற்றும் கீழும் எல்லையின்றிக்கே மேலெல்லை உண்டாயிருக்கும். காலம் எங்குமொக்க உண்டாயிருக்கும்.
இதில் முற்பட்ட அச்சித்துக்கு கீழ் எல்லை உண்டாய் சுற்றும் மேலும் எல்லையின்றிக்கே இருக்கும். நடுவில் அச்சித்துக்கு சுற்றும் கீழும் எல்லையின்றிக்கே மேலெல்லை உண்டாயிருக்கும். காலம் எங்கும் ஒக்க உண்டாயிருக்கும். இதில் முற்பட்ட அச்சித்துக்கு கீழ் எல்லை உண்டாய் சுற்றும் மேலும் எல்லையின்றிக்கே இருக்கும். நடுவில் அச்சித்துக்கு சுற்றும் கீழும் எல்லையின்றிக்கே மேலெல்லை உண்டாயிருக்கும். காலம் எங்கும் ஒக்க உண்டாயிருக்கும். இதில் முற்பட்ட அச்சித்துக்கு கீழெல்லை உண்டாய் சுற்றும் மேலும் எல்லையின்றிக்கே இருக்கும். நடுவில் அச்சித்துக்கு சுற்றும் கீழும் எல்லையின்றிக்கே மேலெல்லை உண்டாயிருக்கும். காலம் எங்கும் ஒக்க உண்டாயிருக்கும்.
காலந்தான் பரமபதத்தில் நித்தியம், இங்கு அனித்தியம் என்றும் சொல்லுவர்கள். சிலர் காலத்தை இல்லை என்றார்கள். பிரத்யக்ஷத்தாலும் ஆகமத்தாலும் சித்திக்கையாலே அது சொல்ல ஒண்ணாது.
காலம்தான் பரமபதத்தில் நித்தியம், இங்கு அனித்தியம் என்றும் சொல்லுவார்கள். சிலர் காலத்தை இல்லை என்றார்கள். பிரத்யக்ஷத்தாலும் ஆகமத்தாலும் சித்திக்கையாலே அது சொல்ல ஒண்ணாது. காலந்தான் பரமபதத்தில் நித்தியம், இங்கு அனித்தியம் என்றும் சொல்லுவார்கள். சிலர் காலத்தை இல்லை என்றார்கள். பிரத்யக்ஷத்தாலும் ஆகமத்தாலும் சித்திக்கையாலே அது சொல்ல ஒண்ணாது. காலந்தான் பரமபதத்தில் நித்தியம், இங்கு அனித்தியம் என்றும் சொல்லுவார்கள். சிலர் காலத்தை இல்லை என்றார்கள். பிரத்யக்ஷத்தாலும் ஆகமத்தாலும் சித்திக்கையாலே அது சொல்ல ஒண்ணாது.
பலரும் திக்கென்று தனியே ஒரு திரவியமுண்டென்றார்கள். பல ஹேத்துக்களாலும் ஆகாசாதிகளிலே அந்தர்பூதமாகையாலே அதுவும் சேராது.
பலரும் திக்கென்று தனியே ஒரு திரவியம் உண்டென்றார்கள். பல ஹேத்துக்களாலும் ஆகாசாதிகளிலே அந்தர்பூதமாகையாலே அதுவும் சேராது. பலரும் திக்கென்றே தனியே ஒரு திரவியம் உண்டென்றார்கள். பல ஹேத்துக்களாலும் ஆகாசாதிகளிலே அந்தர்பூதமாகையாலே அதுவும் சேராது. பல திக்கென்று தனியே ஒரு திரவியம் உண்டென்றார்கள். பல ஹேத்துக்களாலும் ஆகாசாதிகளிலே அந்தர்பூதமாகையாலே அதுவும் சேராது.
சிலர் ஆவரண அபாவம் ஆகாசம் என்றார்கள். பாவரூபேண தோற்றுகையாலே அதுவும் சேராது.
சிலர் ஆவரண அபாவம் ஆகாசம் என்றார்கள். பாவரூபேண தோற்றுகையாலே அதுவும் சேராது. சிலர் ஆவரண அபாவம் ஆகாசம் என்றார்கள். பாவரூபேண தோற்றுகையாலே அதுவும் சேராது. சிலர் ஆவரண அபாவம் ஆகாசம் என்றார்கள். பாவரூபேண தோற்றுகையாலே அதுவும் சேராது.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.